Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 40. லண்டன் டிரைவின் சினிமா இடம். பெர்த்திலிருந்து பறந்து வந்த யாஷ் மனைவியிடம் பல்ப் வாங்கி வாசலில் நிற்க ஓட்டமாய் ஓடிய பழுப்பு வண்ண மவியம் அவள் கிளம்பி வந்தாள் பாப்கார்ன் சிலையாய். கண்டவன் கண்ணெல்லாம் காதல் களை கட்ட கட்டிப்பிடித்து ரவுசு பண்ண பார்த்தவனை வாசற்கதவின் பூட்டை கொண்டு ஓரந்தள்ளிய மணவாட்டியோ ஒற்றை விரலாட்டி எச்சரித்தாள் செல்லமாய். இருவரும் ஒரு சேர டின்னர் சென்று வயிறார உண்டு அடுத்த பயணத்தை தொடர்ந்தனர் டிரைவின் சினிமாவை நோக்கி. மிகப்பெரிய ஓப்பன் வெளியில் ஆங்கில படம் ஒன்று திரையில் ஓடிக்கொண்டிருக்க யாஷோ லைத்திருந்தான் படத்தில். பக்கமிருந்த பல்லவியோ பிஸ்கட் தான் முக்கியம் என்ற பாணியில் அவைகளை வாயுக்குள் போட்டு அரைத்தாள் கரும்பு மிஷினாட்டம். தண்ணீர் போத்தலை எடுக்க திரும்பிய யாஷோ படம் பார்ப்பதை நிறுத்திவிட்டு காதல் பொண்டாட்டி உண்ணும் அழகை ரசித்திட ஆரம்பித்தான். பல்லவி தியாஷோ கணவனவன் வாங்கி வந்திருந்த மக்ரூன்களை பாதி காலியாக்கி இருந்தாள். நல்ல வேளை மேக்ரூன்கள் இன்னும் கைப்படாமலே இருந்தன. குக்கீஸ்களின் பெயர் என்னவோ ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும், சொல்லும் போதும் சரி எழுதும் போதும் சரி. ஆனால் இரண்டும் வெவ்வேறான இனிப்புகளாகும். பொதுவாக இரண்டு இனிப்புகளும் முட்டையின் வெள்ளைக்கரு, சர்க்கரை, வெண்ணிலா மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து தயாரிக்கப்படும். இருப்பினும் மேக்ரோன்கள் பொதுவாக நன்றாக அரைத்த பாதாம் பருப்பிலும் மக்ரூன்கள் துருவிய தேங்காய் கொண்டும் தயாரிக்கப்படுகின்றன. இப்படி பொண்டாட்டி வகையற பிரித்து மேய்ந்திடும் அழகை இமைக்காமல் யாஷ் பார்க்க கண் கொட்டாமல் பார்க்கும் ஆளனிடத்தில் ஸ்வீட்டை நீட்டினாள் கண்மணி அவள். யாஷோ வேண்டாம் என்று தலையாட்டி கண்ணாட்டி அவளையே உண்ண சொன்னான் கண்ணசைத்து. தலையை ஆட்டிக்கொண்ட ஆட்டியோ வில்லோசனங்களுக்கு படம் பார்க்கும் பொறுப்பையும் வாயுக்கு குக்கீஸ் உண்ணும் ஜாபையும் வழங்கியிருந்தாள். யாஷ் இப்போதும் அருணி அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான். எப்போது வல்லபி அவளை இப்படி சைட்டடிக்க ஆரம்பித்தானோ அன்றிலிருந்து இன்று வரை இம்மாதிரியான நேரத்தில் யாஷின் உதடுகளில் தனியொரு புன்முறுவல் ஏகோபிக்கும் என்று உச்சு கொட்டினாள் பல்லவி திடீரென்று. என்னாச்சு பல்லவி என்றவன் கேட்க அவளோ அவன் பக்கம் திரும்பி, நீங்க என்னை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க என்றால் உதடு பிதுக்கி. நல்லா இருந்தா பார்க்கத்தானே செய்வாங்க என்று யாஷ் நக்கலடிக்க மிடுக்கோடு பார்வைகளை அலைய விட்டுவளோ, அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் அழகுதான்னு, நான் சொன்னது நான் சாப்பிடும்போது நீங்க என்னை பார்க்கறது என்றாள் பல்லவி இப்போதும் அவளையே பார்த்திருந்த கணவனிடத்தில். சரி அப்ப நான் திரும்பிக்கவா என்றவனோ தலையை வலப்பக்கம் திரும்பிக் கொள்ள, இல்லை இல்லை பரவாயில்ல என்றாள் மனவாட்டியவள் மனசு கேட்காமல். அப்போ கண்ணை மூடிக்கவா என்றவனோ நிழலத்தை ஸ்டேரிங் பதித்து தலையை கவிழ்க்க பல்லவியோ மூடினால் இனிப்புகள் நிறைந்த பாக்ஸை குறுநகையோடு. சரி அப்போ இப்படி திரும்பிக்கவா என்றவனோ சிரித்து கொண்டே இடப்பக்கம் இருந்த தாட்டியவளை நெருங்க, அதெல்லாம் ஒன்று வேணாம் ஜிஎம் சார், ஒழுங்கா படம் பாருங்க, அது போதும் என்று நாணியவளோ யாஷின் கன்னத்தை வலது நோக்கி தள்ளினாள். பல்லவி பல்லவி என்று சொல்லி சிரித்தவனோ தொடர்ந்தான். நீ என்ன படம் பார்க்க சொன்ன நேரம் ரோம்காம் படமே முடிஞ்சிருச்சு போ, இப்போ ஹாரர் போட போறான். பேய் படமா? ம். உங்களுக்கு பேய் படம் பிடிக்குமா? ரொம்பலாம் இல்லை, பார்ப்பேன். யாஷ் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஆங்கில பேய் படம் வேலையை காட்டிட ஆரம்பித்தது. பயங்கர சத்தம் கொண்டு படம் தொடங்கியதில் நெஞ்சம் கொண்ட பக்கில் அம்மணியின் ஜூஸ் சீட்டியை நிராட்டியது. நல்ல வேளை பல்லவியின் மீது ஊற்றிடவில்லை. கையில் பிடித்திருந்த நெகிழி கோப்பை அதிர்வு கொண்ட மாபெரும் மொழியில் கை தவறி சாய்ந்து விட்டது கார் கதவோரம். பல்லவி முடிந்தவரை டிஷ்யூக்கள் கொண்டு கார் கதவின் விளிம்புகளை துடைத்து விட்டாள். ஆனால் கார் சீட்டியோ ஜூஸை கொண்டு தாகம் தீர்த்து நிமிடங்கள் கடந்தாயிற்று. ஈரங்கொண்ட சீட்டின் மீது பல்லவி அவளின் சால்வையை போட்டு அட்ஜஸ்ட் செய்தாள். நிம்மதி கொண்டாலும் மேட்டர் இன்னும் சால்வ் ஆகவில்லை என்ற பக் பக் அவளுக்கு அதிகமாகவே இருந்தது. கழிப்பறை சென்றிருந்த யாஷ் திரும்பி வர பல்லவியோ குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையைப் போல வலது பக்கமாய் முதுகை காட்டி அமர்ந்திருந்தாள். என்னாச்சு பல்லவி என்ற கேள்வியோடு யாஷ் காருக்குள் ஏறிட, சாரிங்க, கையிலிருந்த ஜூஸ் தவறி சீட்ல ஊத்திடுச்சு, பட சத்தத்துல பயந்துட்டேன் தயங்கியவள் ஒரு வழியாய் சொல்லி முடிக்க யாஷோ நனைந்த சீட்டியினை கரங்களால் தொட்டு பார்த்தான். ஆமா, ரொம்பவே ஈரமா இருக்கு. சரி பரவாயில்ல விடு, நாளைக்கு கார் வாஷுக்கு எடுத்துட்டு போயிடலாம் என்றவனின் காதில் இடைவிடா உச்சரிப்பு ஒன்று விழுந்தது. தலையை லேசாய் யாஷ் திருப்ப அவனின் இருக்கர கட்டுக்குள் கிடந்த பல்லவியோ திட்டிகள் மூடி பாபாவின் பெயரை குசுகுசுவென ஜபித்துக் கொண்டிருந்தாள். கணவனின் தளல் மூச்சு தொடங்கி புஜங்கள் வரை கற்பாலின் மேனியை உரசி அவளின் ஒழுக்கத்தை கேள்விக்குறியாக்கி நின்றது. யாஷின் செயின் கொண்ட நெஞ்சம் சுடிதார் மங்கை அவளின் மேல் முதுகு கொண்ட கயிறை சிலிர்த்தணங்க வைத்தது. என்னங்க என்று பல்லவி சரணமின்றி பல்லவி கொள்ள, என்னங்க என்று வினா கோலம் கொண்டவனோ அம்பங்கங்களை மூடி ரொம்ப நேரம் கடந்தாயிற்று. வருத்தம் முந்திரி அவள் நகரும் ஒவ்வொரு நொடியிலும் வெப்பநிலையில் ஏற்றம் கொண்டாள். I love you பல்லவி என்றவனோ பேக்கிங் திராட்சை அவளின் செவிமடல்களில் அம்பியம் கொண்டான். கதவோரம் ஆனவனின் ஆம்பியற்ற அலைபேசி நிறுத்தாது சினுங்கியது. மெதுவாய் திரும்பினாள் பல்லவி பெதும்பை அவள் கண்ணமும் பேரழகன் அவன் கண்ணமும் உரச, பல்லவி என்று அடிக்குரலில் கிறங்கியவனோ காரிகையின் முகத்தை இரு கரங்களில் பற்றினான். இருவரின் நாசியும் முட்டி மோதிட யாஷின் கைபேசியிலோ பேட்டரி லோ என்ற நோட்டிபிகேஷன் முகப்பு திரையில் பல்லிழித்து இருண்டது. பின்னோக்கி இருந்த டிரைவர் சீட்டில் பெண்ணவள் உடல் வசதியாய் ஒட்டிக்கொள்ள, இந்த கார் டிண்டர்டா ஜிஎம் சார் என்றவளின் இடக்கை யாஷின் சிகையை இறுக்கி இருக்க வலக்கையோ அவனின் மார்பில் ஊறியிருந்தது. ஃபுல் டிண்டர்டு மிஸ்ஸஸ் ஜிஎம் என்றவனோ தேனானவளின் உதட்டில் ஆனவனின் சீஸ் உதடுகள் கொண்டு மெல்லட் கேஷியஸ் என்ற இனிப்பை உயிர்ப்பித்தான். ஸ்விட்ச் ஆஃப் ஆக வினாடிகளை எண்ணிய அலைபேசி திரையோ Yash I need you badly என்ற குறுஞ்செய்தியோடு செத்து மடிந்தது. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.